கொள்ளையடித்தவனே விசாரணை நடத்தினால் தீர்ப்பு எப்படி இருக்கும்? யாரை காப்பாற்ற நாடகம் போடுகிறார் br.havai? பெட்டி வாங்கிவிட்டாரா நீதிபதி? திமுகவினால் கடுமையான விமர்சனத்தில் சிக்கிய சுப்ரீம் கோர்ட். வணக்கம் நண்பர்களே. உச்சநீதிமன்றத்தில் br.havai தலைமை நீதிபதியாக வந்த பிறகு பல ஊழல் வழக்குகளுக்கு ஆதரவான தீர்ப்புகளை சொல்லிக் கொண்டு வருகிறார். குறிப்பாக தனது பதவி காலத்தில் மத்திய அரசு ஜனாதிபதிக்கு எதிராக செயல்பட்டு அவர்களை விட தான் அதிகாரம் படைத்தவர் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்கிற கோணத்திலேயே இவர் செயல்பட்டு வருகிறார். அதன் காரணமாகவே br.havaயின் செயல்பாடு பொதுமக்கள் மத்தியில் கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகிறது. குறிப்பாக தமிழக tasmac கடைகளில் மிகப்பெரிய ஊழல் நடப்பதாக நீண்ட காலமாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக போலி பார்கள் மூலம் போலி மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. அதோடு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது தம்பி அசோக் குமார் மூலம் நடத்தி வந்த கரூர் கம்பெனி பாதிக்கும் மேற்பட்ட tasmac கடைகளை தங்களது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு மிகப்பெரிய அளவில் போலி மதுபானங்களை விற்பனை செய்தார்கள். அதன் மூலம் திமுக முதல் குடும்பத்திற்கு மாதந்தோறும் கப்பம் கட்டி வந்ததாகவும் ஏற்கனவே செய்திகள் வெளியாகின. அதை டார்கெட்டாக கொண்டுதான் அமலாக்கத்துறை களமிறங்கி அதிரடியான சோதனை நடத்தியது. அப்போது கரூரில் உள்ள பல புள்ளிகள் சிக்கினார்கள். அதையடுத்து tasmac அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தியது. அப்போது நடத்தப்பட்ட விசாரணையில் 1000 கோடி வரை ஊழல் நடந்திருப்பதாக அவர்கள் அறிக்கை வெளியிட்டார்கள். ஆனால் அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கு தொடுத்தது. அப்போது 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஆவணங்களை அளித்த போதும் tasmacல் தொடர்ந்து விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டது. இது திமுகவுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. ஆனால் தமிழக மக்களிடையே இந்த தீர்ப்பு கடுமையான விமர்சனங்களை சந்தித்தது. தமிழக tasmac கடைகளில் ஏகப்பட்ட ஊழல் நடக்கிறது என்பதை அனைவருக்கும் தெரிந்த விஷயம். ஆனால் உச்சநீதிமன்றம் மட்டும் எதற்காக அவர்களுக்கு சாதகமாக செயல்படுகிறது? அப்படியென்றால் உச்சநீதிமன்றம் ஊழலை ஊக்குவிக்கிறதா, ஊழல்வாதிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறதா என்று பலரும் கேள்வி எழுப்பினார்கள். இந்த நிலையில்தான் tasmac அலுவலகங்களில் நடக்கும் ஊழலை விசாரிக்கக்கூடாது என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றம் போட்ட தடையை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை சார்பில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு அக்டோபர் 14ஆம் தேதியான இன்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி br.havai அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் kapilsipil வாதாடினார். அவர் கூறுகையில், தனிப்பட்ட நபர்களிடம் அவர்களது தொலைபேசி எண்களை வாங்கி அதில் இருக்கக்கூடிய அத்தனை தரவுகளையும் அமலாக்கத்துறையினர் கைப்பற்றி வைத்துக் கொண்டு அவர்களை மிரட்டுகிறார்கள். இதற்கு அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? tasmac அலுவலகங்களில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. அவர்கள் கணினிகளை பறிமுதல் செய்துள்ளார்கள். இது அதிர்ச்சி அளிக்கிறது என்று திமுக பாணியில் கூட்டாட்சி தத்துவத்தை உரக்க பேசியிருக்கிறார் ஊழல்வாதிகளின் வழக்கறிஞர் kapilsipil. அதையடுத்து அவருக்கு எதிராக அமலாக்கத்துறை சார்பில் வழக்கறிஞர் சொலிசிட்டர் ராஜு வாதிடும் போது, tasmac கடைகளில் ஊழல் நடப்பதாக இதுவரை 47 FIRகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மதுபான அலுவலகங்கள் மட்டுமின்றி மதுபான கடைகளிலும் ஊழல் பரவலாக உள்ளது. இதுகுறித்து தமிழகத்தில் உள்ள பொதுமக்களே அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வெளியிட்டு வருகிறார்கள். என்றாலும் tasmac ஊழல்வாதிகளை தமிழக அரசே பாதுகாப்பதாகவே குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. tasmac என்கிற மதுபான கடைகளில் MRP விலையை விட அதிக கட்டணத்தை வசூலிப்பதாக வாடிக்கையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது அப்படிதான் விற்பனை செய்வோம், இது அதிகாரிகளின் உத்தரவு என்று வெளிப்படையாகவே கூறி வருகிறார்கள். அதோடு அனுமதிக்கப்படாத வெளிநாட்டு மதுபானங்களையும் tasmac கடைகளில் விற்பனை செய்துள்ளார்கள். இது எல்லாமே லஞ்சம் பணத்தினால் நடைபெற்று வந்திருக்கிறது. குறிப்பாக tasmac துறையில் மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அதில் வரும் மொத்த பணத்தையும் பகிர்ந்து அளித்து வருகிறார்கள். ஆனால் மதுபான துறையில் நடைபெற்று வரும் இந்த மோசடியை கண்டிக்காமல் ஊழல் பேர்வழிகளை தமிழக அரசு காப்பாற்றுகிறது. அதனால் tasmac துறையில் ஊழல் நடந்துள்ளது என்பதற்காக அனைத்து முகாந்திரமும் இருக்கும்போது அந்த துறைக்குள் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதற்கு எப்படி உச்சநீதிமன்றம் தடை போட முடியும்? அப்படி தடை போட்டால் ஊழல்வாதிகளுக்கு துணை போவதாக அர்த்தமாகிவிடாதா என்று நீதிபதி PR ஹவாயை நோக்கி அதிரடியாக கேள்வி எழுப்பியிருக்கிறார் அமலாக்கத்துறை வழக்கறிஞர். இப்படி அவர் கேள்வி எழுப்பிய பிறகும் கூட அதற்கு செவி சாய்க்காமல் கடந்த 6 ஆண்டுகளில் நான் பல அமலாக்கத்துறை வழக்குகளை பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலே எந்த ஒரு அரசு நிறுவனத்திலும் சோதனை செய்வார்கள். அதோடு tasmac துறையில் நடந்த முறைகேடு சம்பந்தமாக தமிழக அரசே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறது. அப்படி இருக்கும்போது அமலாக்கத்துறை ஏன் இந்த விஷயத்தில் தலையிட வேண்டும்? தமிழக அரசு இதில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது அமலாக்கத்துறை நுழைவதை பார்க்கும்போது இதில் குழப்பத்தை ஏற்படுத்த அவர்கள் திட்டமிடுவதாக தெரிகிறது என்று PR Hawai கூறியிருக்கிறார். அந்த வகையில் tasmac துறையில் எந்த ஊழலும் நடக்கவில்லை, தமிழக அரசு மிகச் சிறப்பாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறது என்பது போன்று சொல்லி மீண்டும் அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவதற்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டிருக்கிறது. இப்படி ஒரு தீர்ப்பை PR Hawai சொன்னதை அடுத்து சோசியல் மீடியாவில் கடும் விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக tasmac துறையில் மிகப்பெரிய கொள்ளை நடக்கிறது. கொள்ளை அடித்தவனே விசாரணை நடத்தினால் தீர்ப்பு எப்படி இருக்கும்? திமுக அரசு இருக்கும் வரை ஆரிய நீதிபதிகளுக்கு என்றென்றும் தீபாவளிதான். இந்த நீதிபதிகள் tasmac விவகாரத்தில் எத்தனை பெட்டி வாங்கினார்களோ, குறிப்பாக தமிழக அரசு நடத்தும் டாஸ்மாக்கில் நடக்கும் ஊழல் பணம் மந்திரிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் போய்க் கொண்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு கூட தெரியும். ஆனால் உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஊழல் என்றாலே என்னவென்று தெரியாது என்பது போன்று யாரை காப்பாற்றுவதற்கு நாடகம் போடுகிறது? இப்படி பகிரங்கமாக ஊழலை பாதுகாப்பதற்கு உச்சநீதிமன்றம் தேவைதானா? சமீப காலமாக நீதிபதிகளின் தீர்ப்புகளை பார்க்கும்போது உச்சநீதிமன்றம் இந்திய திருநாட்டின் சாபக்கேடாக மாறிவிட்டது போலவே தெரிகிறது. ஊழல் நடந்துள்ள tasmac துறையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்துவதை கூட்டாட்சிக்கு எதிரானது என்று நீதிபதி எந்த அடிப்படையில் சொல்கிறார் என்று சோசியல் மீடியாவில் பொதுமக்கள் பலரும் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். அடுத்த செய்தி. விஜய் கட்சியினரை தமிழக காவல்துறை கைது செய்ய முடியாது, சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவினால் வெளியில் வந்த pussy anand.
கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த பல நிர்வாகிகள் தலைமறைவாகிவிட்டார்கள். காரணம், அவர்கள் மீது காவல்துறை கைது நடவடிக்கை எடுத்து ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவுக்கு நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் pussy anand உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கடந்த 10 நாட்களாகவே தலைமறைவாகிவிட்டார்கள். மேலும் தமிழக அரசை பொறுத்தவரை இந்த 41 பேர் மரணத்தில் நம் தாமதம் செய்தால் உச்சநீதிமன்றத்திற்கு போய்விடுவார்கள், அப்படி போனால் சிபிஐ விசாரணைக்கு களத்தில் இறங்கி விடுவார்கள் என்பதற்காகவே ஒரே நாளில் இரவோடு இரவாக பிரேத பரிசோதனை நடத்திய முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த நாளே அருணா ஜெகதீசன் ஆணையத்தை விசாரணைக்கு இறக்கிவிட்டார். அதோடு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரை தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்க வைத்து ஒரு SID புலனாய்வு குழுவையும் நியமிக்க வைத்தார். இது தமிழ்நாட்டுக்குள் சிபிஐ வரவிடக்கூடாது என்பதற்காக mk.stalin எடுத்த நடவடிக்கை. ஆனால் இப்போது அதையும் மீறி சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதால் mk.stalin நியமித்த 2 ஆணையமும் கலைக்கப்பட்டுவிட்டது. அது மட்டுமின்றி இந்த சிபிஐ உத்தரவுக்கு முன்பு வரை தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த pussy anand உள்ளிட்ட பலரும் கைது நடவடிக்கைக்கு பயந்து தலைமறைவாக இருந்தார்கள். ஆனால் இப்போது அவர்கள் வெளியில் வந்துவிட்டார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், இனிமேல் தமிழக காவல்துறை அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க முடியாது. தற்போது விசாரணையை தொடங்கியிருக்கும் சிபிஐ தங்களுக்கு கிடைக்கும் ஆதாரங்களை பொறுத்துதான் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க முடியும். அதன் காரணமாகவே தலைமறைவாக இருந்த pussy anand தற்போது வெளியில் வந்துவிட்டார். அதோடு விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமாரும் உச்சநீதிமன்றத்தால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டார். அதன் காரணமாக அவர் மீதும் தற்போது அரசியல் சாயம் விழுந்திருக்கிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய புள்ளிகளை கைது செய்து சட்டமன்ற தேர்தல் வரை சிறையில் வைத்துவிட வேண்டும் என்று திட்டமிட்ட திமுகவுக்கு தற்போது அவர்களை நெருங்க முடியாத சூழல் ஏற்பட்டுவிட்டதுதான் இன்னும் பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. அதனால் இந்த 41 பேர் மரணத்திலும் அரசியல் செய்ய நினைக்கும் திமுகவுக்கு இந்த சிபிஐ விசாரணை என்பது தோல்வியை கொடுத்திருக்கிறது என்பதே அரசியல் விமர்சகர்கள் பலரும் சொல்லும் கருத்தாக உள்ளது.
மு.க. ஸ்டாலினை தொடர்ந்து நம்பர் 1 நாடகத்தை தொடங்கிய உதயநிதி ஸ்டாலின். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு தான் நம்பர் 1 என்று மேடைக்கு மேடை பில்டப் கொடுத்துக் கொண்டு திரிகிறார். ஆனால் தமிழ்நாட்டின் ஒவ்வொரு பொருளின் விலையும் விண்ணை முட்டி நிற்கிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வால் நடுத்தர ஏழை மக்கள் கடுமையான துன்பத்துக்கு ஆளாகி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் விலைவாசி உயர்விலும் தமிழ்நாடு நம்பர் 1ஆகவே உள்ளது. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினோ அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் நம்பர் 1 நாடகத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார் என்று பொதுமக்கள் அவரை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் அவரது மகனான துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இன்னொரு நம்பர் 1 நாடகத்தை போட்டுள்ளார். அதாவது விளையாட்டுத் துறையில் தமிழகம் நம்பர் 1 இடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக வீரர்களை தேசிய சர்வதேச அளவுக்கு கொண்டு செல்வதே எனது நோக்கம் என்று அவர் கூறியிருக்கிறார். அதோடு இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவில் விளையாட்டுத் துறையில் தமிழ்நாட்டை உயர்த்தி நம்பர் 1 இடத்துக்கு கொண்டு செல்வது எனது முதல் நோக்கமாக உள்ளது என்று தனது பங்குக்கும் ஒரு பில்டப் செய்தியை வெளியிட்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின்.